பள்ளிக்கூடம் யூடியூப் சேனலின் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறது, நாம் தொடர்ச்சியாக முந்தி பார்த்துக்கிட்டு இருந்தது இலங்கை சட்டக் கல்லூரியில் 2019ஆம் ஆண்டு பொது அறிவு வினாவிடை பரீட்சை நுழைவுத் தேர்வு பரீட்சையில் MCQ question 30 நாம் பார்த்துட்டோம். இப்போ மீதியாக இருக்கிற 20 ஷோர்ட் ஆன்சர் கொஷின்ஸ் உரிய 20 கேள்விகளுக்கான வினாக்களையும் விடைகளையும் நாம தொடர்ச்சியாக பார்க்கலாம். 31வது கேள்வி, இலங்கை ஜனாதிபதி எந்த நிறுவனத்தின் ஆலோசனைக்கிணங்க உயர் நீதிமன்ற நீதிபதியை நியமிப்பார்? சரியான விடை அரசியல் அமைப்பு சபை. 32வது கேள்வி, இலங்கை எந்த வருடத்தில் ஜனநாயக சோசலிச குடியரசாக பிரகடனப்படுத்தப்பட்டது? அது 1978ஆம் ஆண்டு யாப்பின்படி ஜனநாயக சோசலிச குடியரசாக பிரகடனப்படுத்தப்பட்டது. 33வது கேள்வி, இலங்கையின் தொழிலாளர் நீதிமன்றம் ஸ்தாபிக்கப்பட்டது பாராளுமன்றத்தின் எந்த கட்டளை சட்டத்தின் கீழாகும்? அதுக்குரிய விடை என்னன்னு சொன்னா தொழில் பிணக்கு சட்டம். இது 43ஆம் பிரிவின்படி 1950ஆம் ஆண்டு இந்த நீதிமன்றமானது தொழிலாளர் நீதிமன்றமானது ஸ்தாபிக்கப்பட்டது. 34வது கேள்வி, இலங்கையின் சட்ட சீர்திருத்தங்களை உருவாக்க அனுமதி அளிக்கும் பிரதான அரசு நிறுவனம் எது? இது சட்ட ஆணைக்குழு சட்டம் 3ஆம் பிரிவின் படி 1969ஆம் ஆண்டு ஸ்தாபிக்கப்பட்ட சட்ட ஆணைக்குழு. இதன் மூலம் தான் இந்த சட்ட சீர்திருத்தங்களை உருவாக்குறதுக்கு அனுமதிக்கப்பட்ட பிரதான அரசு நிறுவனமாக சட்ட ஆணைக்குழு காணப்படுது. 35வது கேள்வி, இலங்கையின் உயரமான பீடபூமி எது? சரியான விடை ஹோட்டன் பீடபூமி. 36வது கேள்வி, இலங்கைக்கு சொந்தமான மிகப்பெரிய தீவு எது? இலங்கைக்கு சொந்தமான மிக நிறைய தீவுகள் காணப்படுது. அதுல இப்ப நிலப்பரப்பில் பெரிய தீவாக காணப்படுறது மன்னார் தீவாகும். சரி, இப்ப நாம 37வது கேள்வியை பார்க்கலாம். 37வது கேள்வி என்னன்னு சொன்னா, நல்ல மனநிலை உள்ள ஒருவர் தனது இறுதி விருப்பத்தை எந்த வயதுக்கு மேல் தெரிவிக்க முடியும்? அதாவது வில் சம்பந்தம், அதாவது ஒரு உயிர் எழுதுற அதுன்னு சொன்னா ஒரு இறுதி விருப்பம் தன் இதுன்னு சொல்லி அவர் எழுதி வைக்கணும்னு சொன்னா அவர் எந்த வயதுக்கு மேலே இருக்கணும்னு சொல்லி கேட்காங்க. இதுல விட என்னன்னு சொன்னா இது 18 வயது. 18 வயதுக்கு மேற்பட்ட ஒரு ஆள் தன் லாஸ்ட் வில்ல உறுதியாக உயிலாக எழுதி வைக்கலாம். 38வது கேள்வி, ஐக்கிய நாடுகள் அமைப்பின் பிரதான நீதிமன்ற நிறுவனம் எது? யுனைடெட் நேஷன்ஸ் ஆர்கனைசேஷன், ஐக்கிய நாடுகள் அமைப்பின் பிரதான நீதிமன்ற நிறுவனம் சர்வதேச நீதிமன்றம். 39வது கேள்வி, சிறை கைதியோ அல்லது கைது செய்யப்பட்டவர்களோ நீதிமன்றத்துக்கு கொண்டு வர முன்வைக்கப்படும் ரிட் ஆணை எது? சிறை கைதியோ அல்லது கைது செய்யப்பட்டவர்களை நீதிமன்றத்துக்கு முன் கொண்டு வரதுக்கான ரிட் ஆணையானது ஹேபஸ் கோபஸ் என்று கூறப்படுகிறது. அதான் அந்த ரிட் ஆணைக்கான பெயர். 40வது கேள்வி, புராதன இலங்கையின் குளங்களை நிர்மாணித்த போது பயன்படுத்தப்பட்ட மிகச்சிறந்த தொழில்நுட்ப உருவாக்கமாக கருதப்படுவது எது? அதாவது புராதன இலங்கையில குளங்களை நிர்மாணிக்கும் போது பயன்படுத்தப்பட்ட மிகச்சிறந்த தொழில்நுட்பமாக கருதப்படுறது சுலுஸ்கை, அதாவது வெள்ளக்கதவுகள். இதை பிலே கோட்டுகள் சொல்லி சிங்களத்திலே சொல்லுவாங்க. சரி, 41வது கேள்வி, 1949ஆம் ஆண்டு முதல் இறந்த மொழியை அரச மொழியாக கொண்டுள்ள நாடு அது டெட் லாங்குவேஜ் என்று சொல்ல விஷயத்தை அரச மொழியாக கொண்டுள்ள நாடு வத்திகான் சிட்டி. உலகத்திலாக சிறிய நாடுன்னு சொல்லி இது சொல்லப்படுறது. அதாவது கத்தோலிக்கர்கள் போப்பு ஆண்டவர் இருக்கிற இடம் அது வேட்டிகான் சிட்டின்னு சொல்லி அதுக்கு அவருடைய மொழியாக அரசாங்க மொழியாக காணப்படுது டெட் லாங்குவேஜ் சொல்லுவாங்க, இறந்த மொழி என்று சொல்லலாம். 42வது கேள்வி, உலகின் தொழிற்சாலையாக கருதப்படும் நாடு எது? உலகின் தொழிற்சாலையாக கருதப்படும் நாடு சீனா. 43வது கேள்வி, மேலைத்தேய மருத்துவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட புராண ஒழுக்க கோவை என்ன பெயரால் அழைக்கப்படுகிறது? அதாவது ஒரு ஒழுக்க கோவை ஒன்று இருக்கு. அந்த ஒழுக்க கோவைக்கு என்ன பேர் என்ன ஹிப்போக்ரட்டிக் ஒழுக்க கோவை. இதுதான் புராண ஒழுக்க கோவையாக காணப்படுகிறது. 44வது கேள்வி, சர்வதேச வர்த்தகத்தை கண்காணிப்பு செய்யும் நிறுவனத்தின் பெயர். 44வது கேள்வியை பார்த்தோம்னா அதில் விட வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன் இதுதான் உலகத்தில் இருக்கிற சர்வதேச வர்த்தகத்தை கண்காணிப்பு செய்கிற நிறுவனமாக காணப்படுது. 45வது கேள்வியை பார்த்தோம் சொன்னா அதில் இருக்கிற விஷயம், ஆண்டுதோறும் கேன்ஸ் திரைப்பட விழா இடம்பெறும் நாடு எது? கேன்ஸ் திரைப்பட விழா ஆண்டுதோறும் நடைபெறும். அது நடைபெற நாடு பிரான்ஸ். 46வது கேள்வி, ஐக்கிய நாடுகள் மனித அபிவிருத்தி கூட்டணியின் கூறு ஒன்றை தருக. அதாவது ஐக்கிய நாடு மனித அபிவிருத்தி சுட்டன் ஒன்று காணப்படும். மனித அபிவிருத்தி சுட்டன், ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் சொல்ல HDI என்று சொல்லுவாங்க. இதை வச்சுதான் ஒரு நாடு அபிவிருத்தி அடைஞ்ச நாடு, அபிவிருத்தி அடைந்த ஒரு நாடு, அல்லது அபிவிருத்தி மட்டத்துக்கு கீழே உள்ள நாடுன்னு சொல்லி பிரிப்பாங்க. அதுல இருக்கிற முக்கியமான ஒரு சுட்டனாக கூறு ஒன்றாக கூறக்கூடிய நாம ஆயுட்கால எதிர்பார்ப்பை சொல்லலாம். அடுத்தது எழுத்தறிவு வீதம். இப்படியான விடயங்கள் தான் அதுல ஒரு கணிக்கிறதுக்கான ஒரு அளவீடாக காணப்படுது. 47வது கேள்வி, ஒலிம்பிக் பதக்கம் வென்ற முதல் இலங்கையர் யார்? இது பரவலா பொதுவாக கேட்கப்படுற கேள்வி, இது உங்களுக்கு தெரிஞ்சும் இருக்கும். இதில் விட என்னன்னா டங்கன் வைட். அவர்தான் முதல் முதலாக இலங்கைக்காக தடகள போட்டியில பங்கு பெற்றி வெள்ளி பதக்கத்தை வாங்கி கொடுத்திருந்தார். சர்வதேச சட்டத்தின் தந்தையாக கருதப்படுவர் யார்? சர்வதேச சட்டத்தின் தந்தையாக கருதப்படுவர் ஹியூகோ குரோசியஸ் என்று சொல்றவர் தான் சர்வதேச சட்டத்தின் தந்தையாக கருதப்படுறார். 49வது கேள்வி, விக்கிலீக்ஸ் இணையத்தை உருவாக்கியவர் யார்? இதுவும் பொதுவாக முந்தையெல்லாம் இது நிறைய போட்டி பரீட்சைகளுக்கும் நிறைய பொது அறிவு வினாக்கள்லையும் இது கட்டாயம் கேட்கப்படும். அதுக்கு விட ஜூலியன் அசாஞ்சே. கடைசி இறுதியான கேள்வி, படையினரை முதன்மைப்படுத்தும் மிலிட்ரி ஃபர்ஸ்ட் என கருதும் கொள்கை கொண்ட ஆசிய நாட்டை பேரிடுக. இது மிலிட்ரி ஃபர்ஸ்ட் சொல்லக்குள்ளேயே நமக்கு விளங்கி இருக்கும். அது என்ன சொன்னா அது வட கொரியா. இதுதான் படையினரை முதன்மைப்படுத்துகிற ஒரு நாடாக காணப்படும். நாம இப்ப 2019 சட்ட கல்லூரியில நுழைவுத் தேர்வுக்கான பொது அறிவு வினாத்தாள் மொத்தத்தையும் ரெண்டு பகுதியா பார்த்து முடிச்சிருக்கு. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று இது தொடர்பான கருத்துக்களை அறிகிறதுக்கு விரும்புகிறேன். ஏதாவது இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குமென்று சொன்னா, இல்லாட்டி நீங்க இந்த விடைகள் ஏதாவது திருத்தம் இருக்குமென்று சொன்னா அது தொடர்பாக நீங்க எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. இது போல இன்னும் பல வீடியோக்களை வருங்காலங்களையும் வெளியிடறதுக்கு காத்திருக்கேன். தொடர்ச்சியா இணைந்திருங்க.